ஐயாச்சாமி பல வருட கனவுகளுக்கு பிறகு கஷ்டப்பட்டு 50 வயதில் ஒரு பெட்டிக்கடை ஆரம்பித்து அதை மெல்ல மெல்ல ஒரு பெரிய கடையாக வைத்தார். பின்பு 2 வருடம் கழித்து அதை மளிகை கடையாக மாற்றினார். அவர் தனி ஆளாக நின்று இந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு தொழிலில் வளர்ச்சி கண்டார். அந்த அளவிற்கு அவர் எல்லோரிடமும் நல்ல பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். அவருடைய மகன் படித்துவிட்டு ஒவ்வொரு வேலைக்கு சென்று எந்த வேலையிலும் முழுவதுமாக ஒரு மாதம் கூட வேலை செய்யாமல் பாதியிலேயே நின்று விடுவான். ஐயாச்சாமி தன் மகனை மளிகை கடைக்கு வந்து உதவியாக இருக்கச் சொன்னால், உங்க மளிகை கடையில மூட்டை தூக்கவா நான் டிகிரி படிச்சேன் என்று படிக்காத அவரை குத்தி காட்டுவது போல் பேசுவான். ஐயாச்சாமியின் மனைவியும் தன் கணவன் என்னதான் மளிகை கடை நடத்தி சம்பாதித்து கொடுத்தாலும் தன் மகன் 2 டிகிரி படித்தது அவளுக்கு பெரிதாக தெரிந்தது. ஐயாச்சாமியின் மனைவியும் மகனும் இப்படித்தான் என்பதால் அதை அவர் ஒன்றும் பெரிதாக எடுத்துக்கொள்வது கிடையாது. தன் தொழிலில் அதிக கவனம் செலுத்தி வந்தார். என்னதான் ஐயாச்சாமியின் மனைவியும் மகனும் அவரை இளக்காரமாக நினைத்தாலும் அவர்களுக்காக புதிய வீடு கட்ட ஒரு நல்ல இடத்தை வாங்கி அவர்களுக்கு தெரியாமலேயே வீடு கட்ட ஆரம்பித்தார். அதோடு தன் மளிகை கடையையும் நன்றாக பார்த்து வந்தார். ஐயாச்சாமியின் வீட்டு பக்கத்தில் இருந்த சிவக்குமார் என்ற இளைஞனை மளிகை கடையில் கணக்கு வழக்கு பார்க்கும் பொறுப்பை கொடுத்துவிட்டு ஐயாச்சாமி தன் புதிய வீடு கட்டும் வேலையை பார்த்தார். சிவக்குமாருக்கு அப்பா இல்லாமல் கஷ்டப்படுவதால் அவர் அவனுக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருந்தார். ஆனால் சிவக்குமாரை மளிகை கடையில் சேர்த்தது ஐயாச்சாமியின் மனைவிக்கும் மகனுக்கும் பிடிக்கவில்லை. அதனால் அவர் வீட்டில் தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை அதன் மூலம் வந்து கொண்டே இருந்தது. கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்த ஐயாச்சாமி தன் மனைவியிடம் கோபமாக, உன் மகனை வந்து மளிகை கடையை பார்த்துக்க சொன்னா உனக்கும் உன் மகனுக்கும் கௌரவ குறைச்சலா நினைச்சு முடியாதுன்னு சொல்லிடுறீங்க, அப்புறம் ஏன் இப்ப அதை பத்தி பேசுறீங்க? உன் மகனை நல்லா சொகுசா வளர்த்து வீட்டிலேயே வச்சுக்க, அவன் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவான் என்று தன் மனைவியை கோபமாக கடிந்துவிட்டு, சிவகுமாருக்கு அப்பா இல்லை, அதான் அந்த கஷ்டத்தை தெரிஞ்சவன் வாழ்க்கையை வாழணும்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. மளிகை கடை நான் கஷ்டப்பட்டு உருவாக்குனது, அதுல நீங்க தலையிட தேவையில்லை. மறுபடியும் இதை பத்தி பேசி ஏதாவது சண்டை வந்துச்சு அவ்வளவுதான் என கோபமாக பேசிவிட்டு வெளியில் சென்றார். சில மாதங்களில் ஐயாச்சாமி தன் புதிய வீட்டை கட்டி முடித்தார். அவர் மனைவிக்கும் மகனுக்கும் பக்கத்து வீட்டு சிவக்குமார் அவர்கள் கடையில் வேலை பார்ப்பது அவர்களுடைய மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. அதனால் மறுபடியும் ஐயாச்சாமியிடம் அதை பற்றி பேசி இருவரும் சண்டை போட்டனர். அதனால் அவர் தன் மகனிடம் மளிகை கடையை நடத்த தயாரா என கேட்டார். அவன் கோபத்திலும் பணத்தாசையிலும் சரி என்று சொன்னான். ஐயாச்சாமியின் மகன் அவர் கடைக்கு வந்ததும் முதலில் சிவக்குமாரை வேலையிலிருந்து நிறுத்திவிட்டான். அதை கேள்விப்பட்டு ஐயாச்சாமி தன் மகனிடம் சண்டை போட்டார். அதற்கு அவன், கடையத்தான் என்கிட்ட கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் நீங்க கடை விஷயத்துல தலையிடுறீங்க என்று அப்பாவிடம் வாக்குவாதம் செய்தான். அப்போது நடந்த சண்டையில் அம்மாவும் மகனும் சேர்ந்து ஐயாச்சாமியை அவர்கள் வீட்டை விட்டு வெளியே துரத்தினார்கள். அவர் மிகுந்த மன கஷ்டத்தோடு வீட்டை விட்டு வெளியேறினார். தன் கையில் இருந்த சேமிப்பை வைத்து புதிதாக கட்டிய வீட்டின் அருகில் ஒரு மளிகை கடையை ஆரம்பித்தார். பக்கத்து வீட்டு சிவக்குமாரையும் வேலைக்கு சேர்த்து கொண்டார். சிவக்குமாரும் ஐயாச்சாமியும் புதிதாக ஆரம்பித்த கடையை நன்றாக பார்த்து வந்தனர். புதிதாக கட்டிய வீட்டில் ஐயாச்சாமி நிம்மதியாக வாழ்ந்தார். அவர் புதிய வீட்டிலும் புதிய கடையில் நன்றாக சம்பாதித்து வாழ்வதை தெரிந்து கொண்ட அவருடைய மகனும் மனைவியும் அவரை தேடி வந்தனர். ஆனால் அவர்களிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஐயாச்சாமி திருப்பி அனுப்பிவிட்டார். இவர்கள் இன்னும் கஷ்டப்பட்டு திருந்தினால்தான் இவர்களுக்கு புத்தி வரும் என்று தன் வேலையை மட்டும் கவனித்து வந்தார். பணத்திற்காக யாரையும் தேடி போகாதீர்கள், யாரையும் ஒதுக்கியும் வைக்காதீர்கள். வாழ்க்கை உங்களுக்கு பல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.